அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான தேவைகளில் பணமும் ஒன்று. இந்த பணம் நம்மளை தேடி வருவதற்கான ஒரு முக்கியமான பதிவை தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணமும் உங்களை தேடி வரும். 24 மணி நேரமும் பணப்புழக்கம் உங்கள் கையில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே இருக்காதுங்க. கண்டிப்பாக சொல்கிறோம், கோடி பணம் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டையும் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி எண்ணெயுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீப ஒளியில் பாருங்கள், வராகி எண்ணெயுடைய இரண்டு கண்கள் ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். வராகி எண்ணெயுடைய கண்கள் சிவப்பாக எந்த அளவுக்கு தத்ரூபமாக தெரியுது பாருங்கள். நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது கண்டிப்பாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் லிங்கேஸ்வரி அப்படின்ற ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஜெனிசா அப்படின்ற ஒரு சுவிட்ச் வேர்டு. இது ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. இந்த பேரை சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சகோதரி அந்த பேர்லேயே அவங்க வந்து சீட்டு பணம் போட்டிருக்காங்க. அதன் மூலியமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் சீட்டு முதல் சீட்டே அவங்களுக்கு விழுந்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே பிளத்தோரா 5 to 8 hertz அதையும் சொல்லியிருக்காங்க. அதன் மூலியமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் சீட்டு பணம் கிடைச்சிருக்கு, முதல் பரிசாக விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள்மா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நிறைய வீடியோஸ் வந்து பணத்தை பற்றி நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பண தேவைகள் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. நமக்கு தேவையான பணம் நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பாதி கஷ்டங்கள் குறைஞ்சிடும். அதனால தான் நிறைய வீடியோ வந்து பணத்தை பற்றிய வீடியோக்கள் தான் நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனை என்பதே இருக்காது. அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே சொன்னது போல் பணம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே இருக்காது. எப்பொழுதுமே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை வெளியில் நீங்கள் எங்கேயாவது வேலை பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். சும்மா இருந்து கொண்டு பணம் வா அப்படின்னு சொன்னால் வராதுங்க. நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணீங்களா அதில் இரட்டிப்பு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும்.
சப்போஸ் வேலை பார்க்குறீங்கன்னா அதில் வந்து இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, இது போல் ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்கள் பர்ஸ்லேயும் சரி, உங்கள் அக்கௌண்ட்லேயும் சரி பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மெத்தடை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் நான் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க, தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். இப்போ சொல்லக்கூடிய இந்த சென்டென்ஸை நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை 8 முறை சொல்லணும். வேறு நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, எழுதணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் சொல்லணும். நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. நான் தூங்கும்போது எனது வங்கி கணக்கு வளரும். 897897. நான் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்கின்றேன். 897897. எனக்கு அதிசயமான வழிகளில் பணம் வருகிறது. 897897. எனது வங்கி கணக்கில் பணம் நிரம்பி வழிகிறது. 897897 அப்படின்னு தமிழ்லையும் சொல்லலாம், இங்கிலீஷ்லேயும் சொல்லலாம். உங்களுடைய லாங்குவேஜ் என்னவோ அதுலேயும் நீங்கள் சொல்லலாம். இப்படி சொல்லுங்கள். அதே போல் இங்கிலீஷில் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my bank account grows while I am sleeping. 897897. I am financially free. 897897. Money comes to me in miraculous way. 897897. My bank account is overflowing with money. 897897 அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா 8 முறை சொல்லணும். இதே ஒரு முறை, 2 முறை, 3 முறை, 4 முறை, இதையே 8 முறை சொல்லணும். அதாவது ஒரு நாளைக்கு 8 தடவை 8 முறை சொல்லணும். இப்படி டெய்லியுமே சொல்லிகிட்டே வரும்போது ஒரு மிராக்களை உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். கோடி பணம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான மணி அட்ராக்ஷன் மெத்தடை தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கையில் ஒரு ரூபா கூட பணம் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. ஒரு பணக்கார யோகத்தையும் ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அல்ல அல்ல குறையாத பணத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரும். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லலாம், நீங்கள் வந்து மாதவிடாய் காலத்துலேயும் சொல்லலாம். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். சப்போஸ் உங்களால் இந்த சென்டென்ஸை சொல்ல முடியலனா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென்னால் நான் இப்போ எப்படி எழுதியிருக்கணும் அதே போல் நீங்கள் 8 முறை நீங்கள் எழுதுங்க. ஒரு நாளைக்கு 8 தடவை 8 முறை எழுதி பாருங்கள். கண்டிப்பாக 2 மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வாயாலையும் சொல்லலாம், எழுத்துப்பூர்வமாகவும் நீங்கள் எழுதலாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதை மனசில் நீங்கள் நினச்சிட்டு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். நீங்கள் பணமே கேட்கலினாலும் பணம் எப்படியாவது உங்களை தேடி வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மணி அட்ராக்ஷன் மெத்தடை தான் சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். ஒரு 2-3 நாளில் சொல்லிட்டு விட்டுடாதீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் செகண்டுக்குள்ளே சொன்ன உடனே பணம் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட்களுக்குள்ளே அவங்க கேட்ட பணம் கிடைச்சிருக்கு.
நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு எந்த அளவுக்கு கடினமான முயற்சி எடுத்து இதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை இது கொடுத்தே தீரும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த ஒரு பதிவையும் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை சொல்ல சொல்லியிருக்காங்க. சப்போஸ் சில பேரால் 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை இதை, அதாவது 8 முறை சொல்ல முடியாத பட்சத்தை 8 முறை 8 தடவை இதை நீங்கள் சொல்லுங்கள், அது போதும். இதை சொல்லும்போதே கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிவிடும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதே போல் நேற்று கூட்டு பிரார்த்தனைக்கு யார் யாரெல்லாம் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்களோ உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். ஒரு 700 பேருக்கு மேலே பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். நிச்சயமாக நம் சாயப்பா வராகி என்னையும் உங்கள் குலதெய்வமும் இந்த பிரபஞ்சமும் நீங்கள் கேட்டதை நீங்கள் வேண்டிய விஷயத்தை கொடுத்தே தீரும். அதனால் நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.